அனைவருக்கும் வணக்கம். கொரோனாவை விட கிட்டத்தட்ட 100 மடங்கு ஆபத்தான, 100 மடங்கு வீரியம் உள்ள ஒரு 322 வைரஸ் குப்பிகள் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு லேப்ல இருந்து காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவை சார்ந்த சுகாதாரத்துறை வந்து அஃபீஷியலாக வந்து ஒரு நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும், 2019 வந்து ஒரு கொரோனா அப்படின்ற ஒரு வைரஸ் வந்து உலக நாடுகளை, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளையுமே விட்டு வைக்கல. கோடிக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. நிறைய பேர் கொரோனாவில் வந்து தப்பிச்சு மீண்டு வந்தவங்களுக்கு தெரியும் அந்த கொரோனாவில் ஏற்பட்ட அந்த வலி என்னன்றது. இன்னமும் அந்த தாக்கம் வந்து மக்கள் மத்தியில் இருந்துகிட்டே இருக்கு. அப்படி ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்து உலக நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு இடி, பேரிடி மாதிரி வந்து இறங்கியிருக்குங்க. ஒரு வைரஸ் இல்லை, ரெண்டு வைரஸ் இல்லை, கொரோனா வைரஸ் மாதிரி ஒரு 100 மடங்கு வீரியம் உள்ள 323 வைரஸ் அடங்கிய குப்பிகள் வந்து லேப் ஆஸ்திரேலியாவில் வந்து இந்த குயின்ஸ்லாண்ட் அப்படின்ற ஒரு லேப்ல இருந்து காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. யாராச்சும் எடுத்துட்டு போனாங்களா, அது என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்றதுக்கான அதுக்கான விசாரணை வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த குயின்ஸ்லாண்ட் அப்படின்ற ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வகத்துல இருந்து காணாமல் போன 323 குப்பிகள் வந்து அது காணாமல் போகிறதுக்கான சான்ஸே வந்து இல்லைங்கிறாங்க. ஏன்னா நிறைய நாடுகள் வந்து இந்த கோவிட்டுக்கு அப்புறம் வந்து இந்த கோவிட் மாதிரியான வைரஸ்கள் வந்தால் மனிதர்கள் வந்து எப்படி காப்பாற்றுவது, தங்கள் நாட்டை எப்படி அந்த வைரஸ்லேருந்து காப்பாற்றுவதுன்றதுக்காக எல்லா வைரஸையும் மிக கொடிய கொடிய வைரஸ்களை வந்து பிடிச்சி வச்சு தன்னுடைய லேப்ல வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் இந்த வைரஸ் வந்து நம்ம மனிதர்கள், நம்ம உலக நாடுகளில் வந்து ஒரு மனிதனை தாக்குனா அது எப்படி தான் காப்பாற்றலாம், அது எந்த மாதிரியான மருந்துகள் கண்டுபிடிக்கலாம், எந்த மாதிரியான வந்து தடுப்பூசிகளை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றதுக்காக முன்னாடியே வந்து அந்த வைரஸ் எல்லாம் பிடிச்சி லேப்ல வச்சு அந்த அந்த பாட்டில் குப்பி என்று சொல்லக்கூடிய அந்த பாட்டிலை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. உலக நாடுகள் எல்லாம், இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நாடுமே வந்து இந்த மாதிரியான பணியில வந்து இந்த அந்தந்த நாட்டை சார்ந்த சுகாதாரத்துறை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு குயின்ஸ்லாண்ட் என்ற ஒரு இடத்துல அந்த ஒரு லேப்ல வந்து மிக கொடிய 323 500க்கும் மேற்பட்ட வைரஸ் வந்து வச்சிருந்துருக்காங்க. அதில் வந்து ரொம்ப கொடிய வைரஸ்க்கான ஒரு 323 வைரஸ் குப்பிகள் வந்து காணாமல் போயிடுச்சுங்கிறாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப அசால்ட்டாக நமக்கு காணாமல் போகாது. நிறைய வந்து அது நிறைய புரோட்டோகால்ஸ் இருக்குங்கிறாங்க, நிறைய சேஃப்டி சிஸ்டம் இருக்குன்றாங்க. அதையும் தாண்டி வந்து அது எப்படி யாராச்சும் திருட்டி போனாங்களா, அது எப்படி போச்சுன்றது வந்து மாயமாயிடுச்சு. ஆனால் எப்படி போச்சுன்றதை இன்னமும் அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த அந்த வைரஸ் வந்து அந்த அந்த லேப்லேருந்து காணாமல் போன வைரஸ் 323 வைரஸில் 4 மிக கொடிய இந்த காணாமல் போன வைரஸ்களிலேயே ரொம்ப வந்து இந்த லிசா வைரஸ் என்ற கூடிய வைரஸ் தான் வந்து ரொம்ப மிக கொடுமையான ஒரு கொடூரமான ஒரு வைரஸ் அப்படிங்கிறாங்க. வந்து நாய்களுக்கு பரவும் இந்த ரேபிஸ் நோய் நம்ம கேள்விப்பட்டோம். அந்த ரேபிஸ் நோயை உண்டு பண்ணக்கூடிய வைரஸ் தான் வந்து அந்த லிசா வைரஸ் அப்படிங்கிறாங்க. நாய்களுக்கு பரவும், மனிதர்களுக்கும் அது பரவும் அப்படிங்கிறாங்க. அப்படி அந்த வைரஸ் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து வந்துருச்சுனாக்கா உயிரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். முறையான சிகிச்சை இல்லைன்னா கண்டிப்பாக உயிரிழப்பு ஏற்படும் அப்படிங்கிறாங்க.
நமக்கே தெரியும், இப்போ நாய் வந்து நம்ம வீட்டில் ஒரு 10 வீடு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வீட்டில் வந்து நாய் வளர்க்குறாங்க. அந்த நாயை வந்து வீட்டு உள்ளார பெட்ரூம் வரைக்கும், நம்ம சோஃபா செட்டு பெட்ரூம் வரைக்கும் நம்ம கொண்டு வரோம். அப்படின்னா வந்து எவ்வளோ வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பார்த்து பாருங்கள். அந்த லிசா வைரஸ் என்பது நாய்களுக்கு பரவக்கூடிய அந்த ரேபிஸ் எனும் நோயை உண்டு பண்ணக்கூடிய லிசா வைரஸும் வந்து அந்த 323 வைரஸ் அடங்கும். அது இல்லாமல் அதை விட மிகப்பெரிய ஒரு கொடூரமான வைரஸ் என்னன்னா ஹண்டா வைரஸ் அப்படிங்கிறாங்க. அந்த ஹண்டா வைரஸ் அப்படின்ற வைரஸ் வந்து அதுதான் கொரோனா விட 100 மடங்கு வீரியம் உள்ள ஒரு வைரஸ்னா அது அதுதான் அப்படிங்கிறாங்க. ஒரு 100 பேருக்கு பரவுதுன்னா கண்டிப்பாக வந்து 15 பேருக்கு வந்து உயிரிழப்பு கண்டிப்பாக ஏற்படும். அப்படி 100க்கு 15 பேரை கொல்லக்கூடிய ஒரு வைரஸ் அதுவும் வந்து காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. வைரஸ்கள் அடங்கிய குப்பிகள் காணாமல் போன விவகாரத்தை ஆஸ்திரேலிய அரசு வந்து அதாவது வரலாற்றிலேயே மிக முக்கியமான உயிர் பாதுகாப்பு விதிமீறல் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்து மிக விரிவான ஒரு விசாரணையை வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. இதை பற்றி வந்து இந்த வைரஸ் ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட கேட்கும்போது இதை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, காணாமல் போனதான் சொல்றாங்க இல்லையா, அந்த லிசா வைரஸ், இந்த குண்டா வைரஸ் எல்லாமே அனிமல்ஸுக்கு, இந்த விலங்குகளுக்கு பரவக்கூடிய ஒரு வைரஸ் தான் அது. ஆனால் விலங்குகள்கிட்ட பரவும், அதே அது எக்ஸ்போஸ் ஆகும்போது மனிதர்களுக்கும் அது பரவும், பரவி மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து உயிரிழப்பை கூட உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மற்றொரு வகையில் பார்க்கும்போது, அதாவது இந்த பயோவார் அப்படிங்கிறாங்க இல்லையா, இந்த இப்போ வந்து பயோவார்னா அந்த வெடிகுண்டை விட ரொம்ப ஒரு பேராபத்தாடு இந்த பயோவார் அப்படிங்கிறாங்க. இன்னும் வந்து அது இந்த பில்டப் ஆகிட்டே வருது. அந்த மாதிரி வந்து ஒரு டெரரிஸ்ட் அந்த மாதிரி போயிட்டு ரீச் ஆனாக்கா ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்து உலக நாடுகளுக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி லேப்ல வந்து மிக ஈஸியாக வந்து ரொம்ப ஈஸியாக வந்து காணாமல் போயிடாது. ஏற்கனவே ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி வந்து அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்ட எபோலா சாம்பிள் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. மிஸ் ஆனதுக்கு அதுக்கு ரொம்ப அதை தேடி வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அதனால வந்து எந்த வித ஒரு ஆபத்தும் வரல. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகள்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை எங்கேயுமே இல்லை. லேப்ல இருந்து வைரஸ் காணாமல் போன செய்தி வந்து நமக்கு எங்கேயுமே நமக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து வந்திருக்கு. ரொம்ப ஒரு மோசமான ஒரு செய்தி தான். ரொம்ப ஒரு பேராபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான் காணாமல் போயிருக்கு. இருந்தாலும் வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு எப்படி அதை தேடிட்டு இருக்காங்க, எப்படி அதை கண்டுபிடிக்க போறாங்க, அது யார்கிட்ட கிடைச்சிருக்கு, அதை கிடைச்சி அதை வச்சு அவங்க என்ன ஏதாச்சும் செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படின்றது தெரியல அப்படிங்கிறாங்க. அதனால ஆகஸ்ட் மாசமே காணாமல் போயிடுச்சான். இது என்ன ஒரு பியூட்டினாக்கா, அந்த வைரஸ்க்கு 323 குப்பிகள் வைரஸ்க்கு அடங்கிய அந்த குப்பிகள் வந்து ஆகஸ்ட் மாசமே காணாமல் போச்சுன்றாங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் வந்து ஆயிடுது. இது வரைக்கும் அந்த வைரஸால எந்த ஒரு அனிமல்ஸோ ஒரு அனிமலோ இல்லை ஒரு மனிதனோ பாதிக்கப்படலை அப்படிங்கிறாங்க. உலக நாடுகளில் யாருமே அந்த வைரஸால பாதிக்கப்படலை அப்படிங்கிறாங்க. அப்போ காணாமல் போன அந்த வைரஸ்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ வச்சிருக்காங்க. அது எங்க இருக்கு என்னன்றது தேடிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா இப்போ வைரஸ் அப்படின்னாவே நமக்கு வந்து இந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்து வைரஸ் அப்படின்னாவே சாதாரண ஒரு வைரஸ்னாவே மக்கள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கோவிட்டே வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து மிகப்பெரிய பல உயிரிழப்புகள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சாங்க. தடுப்பூசியை கண்டுபிடிச்சி போட்டு அதுக்கு 2-3 மாதம் கழிச்சு தான் வந்து அந்த கொரோனாவுடைய வீரியம் வந்து ரொம்ப கம்மியானது. நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் வந்து கொஞ்சம் மற்ற இந்த யூஎஸ், அந்த அமெரிக்கா, அந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் வந்து ரொம்ப உயிரிழப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து அந்த அந்த ஃபாரின் கண்ட்ரிஸ் அவங்க உயிரிழப்புகள் அவங்க டிவி அந்த செய்தியில் காமிச்சது நம்ம பார்க்குறோம். நம்ம இந்தியாவிலே வந்து பாதிக்கப்பட்ட அந்த மக்களை வந்து நம்ம செய்தியில் பார்க்கும்போது நம்ம நேரடியாக போயிட்டு, இப்போ நான் கூட கோவிட்டாக பாதிச்சிருக்கேன். நான் ஹாஸ்பிட்டலில் போகும்போது அங்கே நான் பார்த்த விஷயங்கள்லாம் இன்னமும் வந்து அந்த இன்னும் ஒரு மனசை விட்டு இன்னும் போகவே இல்லை. இன்னமும் ஒரு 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 ஓரமாக அந்த பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து 323 வைரஸ் அப்படின்னா எது எது எந்தெந்த தன்மையை கொண்ட வைரஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த 3 வைரஸ் வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு வைரஸ். அந்த 3மே வந்து அனிமலை தான் வந்து அட்டாக் பண்ணும். இந்த குதிரை, நாய் போன்ற அனிமல்ஸை வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணும். அது எக்ஸ்போஸ் ஆனால் தான் வந்து மனிதர்களுக்கு பரவும் அப்படிங்கிறாங்க. ஓகே, இதுக்கு ஆகஸ்ட் மாதம் காணாமல் போன அந்த வைரஸால் இது வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஒரு மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் எங்கேயாச்சும் அது யாராச்சும் கொண்டு போனவங்க ஒரு டெரரிஸ்ட் அந்த மாதிரி அவங்ககிட்ட கிடைச்சதுனாக்கா ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை வந்து உண்டாக்கும் அப்படிங்கிற, மனித உயிருக்கு மட்டும் இல்லை, ஒரு உலக நாடுகளுடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். காணாமல் போன வைரஸ் வந்து அந்த நாட்டு ஆஸ்திரேலிய நாட்டை சார்ந்த சுகாதாரத்துறை தேடிட்டு இருக்காங்க. அது வந்து எங்கே இருக்கு என்னன்றதை கண்டுபிடிக்கிறாங்களா என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.